சிவாய நம. 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த 12 ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில 6 மணி டு 7 மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமா எள்ளு வாங்கி ஒரு பேப்பர்ல முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்க வாழ்க்கை மேன்மையாகும். புண்ணு கூட வராது. இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து 12 ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு 12வது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு 11வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு 10வது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிக்கு 5வது வீடு சிம்ம ராசி, ஆண் ராசி. பெண்ணா பிறந்தாலும் ஆண் ராசி தான். அப்படி ஒரு தன்மை உடைய சிம்ம ராசிக்கு 8வது வீட்டுல சனி பகவான் அஷ்டமத்துல வந்து பெயர்ச்சி ஆகுறாரு 2025. பொதுவா இந்த சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் சொல்லக்கூடிய 3 நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த சிம்ம ராசி. கேது, சுக்கிரன், சூரியனை பலமா கொண்டக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. ஞானங்கள் அதிகமா இருக்கும், தெய்வ பலன் அதிகமா இருக்கும், ஆன்மீக சிந்தனைகள் அதிகமா இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இருக்கிறனால கலைத்துறையில நீங்க பிரகாசிக்கலாம். சிறு வயசுலேயே நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை நட்சத்திரங்களாக இருக்கலாம். சூரியனை உச்சமா கொண்டதுனால அரசியல்ல பிரவேசம் பண்ணு சொல்லக்கூடிய ஆசை பாசைகள்லாம் சிம்ம ராசிக்கு உண்டு. சிம்ம ராசி இருக்க வேண்டிய பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஏன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும், டீனேஜ்லேயே கல்யாணம் ஆகிடும், இல்லை 23 வயசுக்குள்ளே கல்யாணம் ஆகிடும். சிம்மராசி பெண்கள் அழகுல, அறிவுல, அன்புல, பண்புல, படிப்புல துணிஞ்சவங்க. அழகா இருக்கிற பெண்ணுக்கு கருப்பா இருக்கக்கூடிய மாப்பிள்ளை கிடைப்புன்னு கேட்கறது விதி. அழகா இருக்க வேண்டிய ஆண்மலைங்களுக்கு கருப்பா அமையக்கூடிய பெண் அமையும் கேட்கறது விதி. அப்ப அனுசரிச்சு போய்க்கிங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், ஆன்மீக அமைப்புல ஒரு பெரிய லெவலுக்கு வரலாம், அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். ஆனா நீங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க பொதுவா பாத்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் கஷ்டம்தான் படுவீங்க. தான் கணவனே உங்களுக்கு தொந்தரவா இருக்கலாம், கணவனால உங்களுக்கு பலன் இருக்காது. ஆனா 45 வயசுக்கு மேல உங்களுக்கு குரு மகாதிசை வந்துச்சுன்னா நீங்க யோகக்காரர். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க மேல சந்தேக சட்டெல்லாம் வரும். ஏன்னா அழகுல சிறந்த உங்களை உங்க வீட்டுக்காரர் சந்தேகம் கூட படுவார். அப்படியாப்பட்ட நேரம் நடக்கும். தப்பா நினைக்காதீங்க, இது விதி, நம்ம தான் அனுசரிச்சு போகணும். அழகா இருந்த ஆம்பளைங்களை பெண்கள் வந்து சிம்ம ராசிக்கார ஆண்களை பெண்கள் சந்தேகப்படுவாங்க. இந்த சந்தேகத்தினாலேயே வாழ்க்கை ஓடி போயிடும். ஆனா சிம்ம ராசிக்காரங்க தனக்கு பிறந்த குழந்தைங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பீங்க, உயிரே கொடுப்பீங்க. நீங்க சோறாக்குனீங்கன்னா சோறெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அந்த தண்ணியை குடிச்சு வயிற்ற கழுவி வயிற்ற தெளிவு பண்ணி தாம் பசியை போக்கக்கூடிய தன்மை உடையவங்க நீங்க. பெண்கள் கணவன் மேல ஆசை பாசங்கள் அதிகமா இருக்கும் ஒரு 25 27 வயசுக்கு மேல. ஆண்கள் மனைவி மேல ஆசை பாசங்கள் இருக்கும் ஒரு 25 வயசுக்கு மேல. ஆனா சந்தேக சண்டையே உங்க வாழ்க்கைய தெளிவு பண்ணி போயிடும். ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு ராசியும் இந்த சிம்ம ராசி. பொதுவா இந்த கலைத்துறையில பிரகாசமா இருக்கக்கூடியவங்களுக்கு காலதாமதமா திருமணம் நடக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு 27 வயசு 30 வயசுல நடக்கும். ஏன்னா கலத்தரக்காரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆண்களுக்கு கெட்டு போயிடும். பெண்களுக்கு தான் ராகு கேது தோஷம். ஆனா கலத்தரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிடும். நிறைய சம்பாரிச்சு வீடு, காரு, தோட்டம், தரவு, தன்னுடைய ஃபியூச்சருக்கெல்லாம் சம்பாரிச்சு ஒரு 25 27 29 வயசுல கல்யாணம் பண்ணீங்கன்னா நீங்க யோகக்காரர். சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணீங்கன்னா குடும்பம் பற்றற்று போயிடும், பந்த பாசம் பற்றற்று போயிடும். தானே ராஜா தானே மந்திரிங்கிட்டு நான் காடோ செடியோ காண்டோ குளமா நீங்க தான் அலைவீங்க. அந்த தன்மையும் சிம்ம ராசிக்கு உண்டு. இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்துல சனி பகவான் இருக்காரு. உச்ச நிலையில கொடுக்க போகுது. அரசியல்ல பிரவேசமா வரப்போறீங்க, ஆன்மீக தோரணையில சம்பந்தப்பட்ட பிரச்சனையில யோகங்களா வரப்போறீங்க, கலைத்துறையிலையும் பிரகாசமா வரப்போறீங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க அடுத்த 5 ஆண்டுக்கு. ஆனா ஜாதகம் உல்டாவா போனுச்சுன்னா சிம்ம ராசிக்கார ஆண்கள் ஏதாவது படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் மேலேயோ இல்ல பயிலக்கூடிய டீச்சர்கள் மேலேயோ ப்ரொஃபஸர்கள் மேலேயோ இப்படி ஏதாவது ஒரு மனைவி இருந்து இன்னொரு மனைவி மேல ஆசைப்பட்டீங்கன்னா அஷ்டம சனி உங்களுக்கு தான்.
தனக்கு சொத்து இருந்து அடுத்தவன் சொத்தை அபகரிச்சு அதுல வாழ்ந்து நான் நல்லா வரும்னு கேட்டு அடுத்தவன் சொத்தை அபகரிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் அஷ்டம சனி. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு வரக்கூடிய தொல்லைகள்ல தேவையில்லாம கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பெண்கள் மேல மோகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அஷ்டம சனி உங்களுக்கு தான். தண்டனை உடனே கிடைக்கும், காலதாமதமெல்லாம் கிடைக்காது. அஷ்டம சனினா உடனே கிடைக்கும். இந்த மாதிரி அடுத்த பொருளை, அடுத்தவன் சொத்தை, அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பை பண்ணா அபகரிச்சா சிம்ம ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்களுக்கு தான் அஷ்டம சனி. ஏமாறாம இருங்க, ஏமாத்தாம இருங்க, வாழ்க்கையை நல்லா வாழுங்க. குருவுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு பலமா இருக்கு. தான் குடும்பத்துக்காக வேண்டுங்க சாமியை, தான் சொந்த பந்தங்க நல்லா இருக்கணும், தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு கேட்டு சாமியை வேண்டுங்க. வேண்டிங்கன்னா உங்களுக்கு வாக்கு சித்தி தரும். அந்த சக்தி அஷ்டமத்தில் சனி பகவான் உடம்புல ஆன்மீக தோரணையை வச்சு அற்புதமான சக்தி, நாளைக்கு என்ன நடக்க போதோ அதை உணரக்கூடிய சக்தி சிம்மராசிக்காரங்களுக்கு நிறையவே உண்டு. ஆனா சிம்மராசிக்காரங்க பெண்கள் தான் பாவம். ஆண்களுடைய வாழ்க்கை அது ஒரு கதை, பெண்கள் தான் நிறைய கஷ்டப்படுவாங்க. சிம்மராசிக்காரங்களுடைய கணவனுக்கு ஆவாது இந்த பெயர்ச்சி. அஷ்டமத்துல சனி இருந்தா கணவனுக்கு ஆவாது, கணவனுடைய அண்ணன் தம்பிங்களுக்கு ஆவாது. இதுதான் உண்மை. நீங்க கும்பிடுற தெய்வம் சத்தியவான் சாவித்திரி மாதிரி இருந்து தாம் புருஷனை கடைசி வரைக்கும் போய் கொண்டு வந்து மீட்டக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு மாங்கல்ய பலன் அதிகமாகவே இருக்கு. நல்லா வேண்டுங்க சனி பகவானை. எனக்கோ என் பிள்ளைக்கோ என் புருஷனுக்கோ எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு வேண்டுங்க, உங்களுக்கு ஒரு குறை வராது. அப்படி ஒரு நேரமும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப யோகமா தரக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்துல 8ஆம் இடத்துல இருக்கிறனால சொத்து பிரச்சனை வரக்கூடிய நேரம் உண்டு. முன்னோர் கின்னோர் பூர்வீக சொத்துனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரமும் உண்டு. கவனமா இருக்கணும், தெளிவா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை வேண்டிக்கிங்க. சூரியனை தான் நீங்க வழிபடணும். கேதுன்னு சொல்லக்கூடிய ஞானக்காரகனை பாம்பை வழிபடணும். சுக்கிரன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டு மகாலட்சுமியை வழிபடணும். நிறைய சேட்டுங்க பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. நல்லா துணிமணி ஊற்றணும், ஜாலியாக இருக்கணும், லைஃப்பை அப்படி கொண்டு போகணும்னு சொல்லக்கூடியவங்களாம் இந்த சிம்மராசிக்காரங்களா நிறையா இருப்பாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். நேரம் 2 வருஷம் யோகம் இருக்கு. ஜாதகம் உல்டாவா போனா தண்டனை உறுதி. இந்த ஜிம் பாடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் வந்து பலமா இருக்கு, ரத்த சூடு அதிகம், கோபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகமும் இந்த சிம்மராசிக்காரங்க தான். 2026 அரசியல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. முறையான வழிபாடு, முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அரசியல்ல ஒரு ஸ்கோப் இருக்கு. கலைத்துறையில ஒரு பிரகாசமா இருக்கக்கூடிய நேரங்காலங்களும் இந்த 2 ஜாதகத்துக்கும் நல்லாவே இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க பெரிய படிப்பு படிப்பாங்க, வாதம் விவாதம் பண்ணக்கூடிய படிப்பு படிப்பாங்க. இப்படியாம்பட்ட தன்மையும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. படிக்கிற ஜாதகம். ஆனா பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். டீனேஜ் பொண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் சிம்மராசியில.
23 வயசு 19 வயசுக்குள்ளேயே உங்களுக்கு கல்யாணம் கூட ஆயிடும். காதல் திருமணமாக வாய்ப்பு இருக்கு. இப்படி சிம்மராசியில வந்து ஆண்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கி ஒடங்கி இருக்கணும். காதல்னு சொல்லக்கூடிய மோதல்ல உங்க வாழ்க்கையே இழக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கவனமா இருங்க, ஆசைகளை துறங்க, படிங்க, பண்புள்ளவனா இருங்க. தாயி தகப்பன் பேச்சை கேட்டு உச்ச நிலையில வாங்க. டீனேஜ் பிள்ளைங்க மன சஞ்சலப்பு படாதீங்க. தேவையில்லாத இந்த முகநூல்ல வரணும், இன்ஸ்டாகிராம்ல வரணும் இப்படின்னு சொல்லி தன்னுடைய ஃபேஸ் வேல்யூவை அடுத்தவன் பார்த்தானா அடுத்தவன் உங்களுக்கு லைக் கொடுக்க கொடுக்க மதிமயங்கி ஏமாந்துருவீங்க, குணத்தையே இழந்துருவீங்க. உங்களை அழக துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க. சிம்மராசிக்கார பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆம்பளைங்களை பத்தி கவலையே இல்லை. சிம்மராசிக்காரங்க பெண்களுக்கு 2 தாரத்து தோஷம் இருக்கு, ஒரு தாரம் இல்ல இரு தாரத்து தோஷம் இருக்கு. அதனால கவனமா இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க கணவர் உங்க கைவசம் நிக்க மாட்டாரு. தானே ராஜா தானே மந்திரி, தனக்கு தானே அதிபதினு சொல்லி உங்களுக்கு அகென்ஸா தான் இருப்பாரு. நீங்க தான் பணிஞ்சு போகணும். நீங்க துணிஞ்சு போனீங்கன்னா உங்க கணவருக்கு நீங்க வாழவே முடியாது. அப்படியாப்பட்ட நேரமும் இந்த சிம்மராசிக்கு நடக்குது. அஷ்டம சனி. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா டைவர்ஸ் ஆகும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கணும். ஏதோ மாசத்துக்கு 2 நாள் 3 நாள் தகப்பன் தாய் வீட்டுல இருந்துட்டு வர்றது தப்பு கிடையாது. ஒரே தடியா தாய் தகப்பன் வீட்டுல போனீங்கன்னா உங்களுக்கும் சிம்மராசி பெண்களுக்கும் கணவருக்கும் ஆகாது. 21, 23, 25, 27 வயசுக்குள்ள கல்யாணம் காட்சி தயவு செய்து முடிச்சிருங்க. அதுக்கு மேல கல்யாணம் முடிச்சீங்கன்னா குழந்தை பிறக்குமான்னு கேட்குது கஷ்டம். உங்க உடம்புல அந்த வீரியம் இருக்காது, அந்த தன்மை இருக்காது, பெண்ணுடைய பெண் தன்மை இருக்காது. ஆண்களுக்கு கால திருமணமா கால தாமதமா திரும்பினா ஆணின் தன்மை இருக்காது. அப்புறம் கஷ்டப்படுவீங்க. குறிப்பிட்ட நாள் 21, 23, 25, 27க்குள்ள கல்யாணம் முடிச்சிருங்க. டெட்லைன் 29. இந்த வயசுக்குள்ள கல்யாணம் காட்சி முடிச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்க. இல்லை நான் படிக்கணும் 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 படிக்கணும்னு வாழ்க்கையை அர்ப்பணிச்சு சித்தராயிடுவீங்க. அப்படி ஒரு நேரமும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கு. அஷ்டம சனி ரொம்ப கவனமா இருக்கணும். சின்ன பிரச்சனை பண்ணாலும் உடனே தண்டனை உண்டு. நல்ல ஒரு நிலைமை நேரம். அஷ்டம சனி உடனே ஒருத்தனை ஒன்றும் பண்ணாது, உச்சத்துல கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ எங்கடா எதுலடா தப்பு பண்ற பார்த்து உன்னை சறுக்கி அடிமட்டத்துல பரமபதத்துல பாம்பு கொத்தின மாதிரி அடிமட்டத்துல வந்து விட்டுரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நேரம் சரியில்லை. ஆனா அதை உங்க கையில தான் இருக்கு. தான் எப்படி உச்ச நிலையில கொண்டு வரணுமோ அந்த தன்மையை கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இப்படி தேவையில்லாத இடையூறுல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா சட்ட சிக்கலுக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளோ வந்துச்சுன்னா உங்க லைஃப் நல்லா இருக்காது. விட்டு கொடுத்து போங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் யோகமான ராசி. ஆணும் பெண்ணும் எந்த ராசியில இருந்தாலும் உங்களுக்கு யோகமான ராசி கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா கல்லு மண்ணு சுமந்தாது பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு காப்பாத்திடுவாங்க. யோகமான ராசி குறையில்லாம இருக்கணும். உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க.